கமலஹாசனை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா B டீம் நீங்கள், RSS நீங்கள், நாக்பூரின் இறக்குமதி நீங்கள். இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? காரியம் சாதிச்சுக்கலாம்னு சொல்லி இந்த மாதிரி பொய்ய, ஏன்னா ஏற்கனவே அவர் சொன்னவர் தானே, நான் கதவை திறந்து விட்டுருவாம்பா பார்த்துக்கோங்கன்னு சொல்லி யாரை பார்த்து சொல்றாரு தெரியுமா அவர்? இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சார் கள்ள கூட்டணியில் வேலை செய்கிறாங்க. இந்த கள்ள கூட்டணியில் வேலை செய்கிற போது நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்பிக்கும் எம்எல்ஏக்கும் பொறுத்து போய்கிட்டு இருக்கிறேன், இதுக்கு மேலே என்னாச்சு பண்ணீங்கன்னா
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சியின் தலைவர் திரு முஸ்தபா அவர்கள். வணக்கம். தவெக வந்து பாஜகவுடைய ஒரு B டீம் அப்படின்னு சொல்லி விசிகாவினுடைய திரு வன்னியரசு அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து தவெக பாஜகவுடைய ஒரு B டீம் தானா?
என்னன்னு கேட்டிங்கன்னா, பாஜகவுக்கு நேர்முக கூட்டணி எடப்பாடி பழனிசாமி, RSS கூட்டணி திமுக. அந்த திமுக கூட்டணி தான் வன்னியரசு இருக்கிறார். நான் திருமாவளவனை மதிக்கிறேன். நான் கேட்குறேன், நீங்கள் தமிழ்நாட்டில் யார் அரசியல் களத்தில் வந்தாலும் B டீம் தான் சொல்லுவீங்க. ஆனால் அவங்கள்ட்ட வந்தாங்கன்னு நினச்சிக்கோங்க, அப்படியே சர்ஃபெக்சல்ல போட்டு முக்குன மாதிரி பளிச்சுன்னு ஆக்கிடுவாங்க. கமலஹாசனை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா B டீம் நீங்கள், RSS நீங்கள், நாக்பூரின் இறக்குமதி நீங்கள். இப்போ கமலஹாசன் வந்து உங்கள்கிட்ட வந்தோடனே தேவதூதர் ஆகிட்டாரா? என்ன உடனே என்ன பண்ணுறீங்க, அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறீங்க, என்ன கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சா, இப்போ வன்னியரசு கூட தானே இருக்கிறாரு, வன்னியரசு கேட்கணும். எங்க கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாக்பூரோட இறக்குமதி, அவர் வந்து பாஜகவோட கூட்டணி, RSS கைப்பாவை, நாங்களாம் வந்து தூய்மையற்றவர்கள், ஏன் சீட்டு கொடுக்கணும்னு கேட்கணும். புரியுதா? இது முழுக்க முழுக்க திமுக. நான் கேட்குறேன், திமுகவை உங்களுக்கு வந்து கேட்கறதுக்கு துப்பு இருக்கா? அம்பேத்கரோட தாங்கி பிடிக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை உங்களை வந்து லாரியில ஏறி பிரச்சாரம் பண்ண வைக்கிறாங்க. கேவலமா இல்லையா? சமூக நீதியில நீங்க யாருக்காக திருமாவளவன் போராடிட்டு இருக்கிறாரு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களால கொடி நட முடியுதா? இந்த நான் திமுகவோட கூட்டணியில் இருக்கேன்னு சொல்றீங்களே, கொடி நட முடியுதா? உங்க விழால திமுக கழக பாடலுக்கும் உங்களுக்கும் சண்டை நடக்குது. காவல்துறை வந்து அடக்குமுறை அங்க உள்ளாக்குது. என்ன என்ன பண்ணீங்க? யோசிச்சு பார்த்தீங்களா? ஏங்க வேசர்பாடியில பட்டியலின மக்களோட வீடு வந்து 20 வீடு எரிஞ்சிருக்கு நேத்து. நீங்க உங்க செய்ய வேண்டிய வேலையை தவெக தொண்டர்கள் போய் செஞ்சிருக்கிறாங்க, அடிச்சிருக்கிறாங்களே பொம்பளைய, பட்டியலினத்தை சார்ந்த மக்களை. நீங்க வந்து என்ன பண்ணிருக்கணும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? முழுக்க முழுக்க வன்னி அரசு பார்த்தீங்கன்னா அடுத்த சட்டமன்ற தேர்தல் திமுக விடுதலை சிறுத்தை அவர்கள் இருக்கிறாரு, என்னாச்சும் வந்து காரியம் சாதிச்சுக்கலாம்னு சொல்லி இந்த மாதிரி பொய்ய, ஏன்னா ஏற்கனவே அவர் சொன்னவர் தானே, இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தான் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை விஜய் அவர்கள் வந்து வைப்பிரிவு கேட்டிருக்காரு. இவரே வந்து நின்று அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தின மாதிரி வன்னியரசு பொய் சொல்றது வேலையா இருக்கு. இது ஒரு பொய்யை வந்து அவர் பரப்பிட்டு இருக்கிறார்.
திருமாவளவன் அவர்கள் சொல்லும்போது அதிமுக பாஜக கூட்டணி நிரந்தரம் இல்லை, இப்போதைக்கு வந்து திமுகவுடைய கூட்டணி தான் பலமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்ப தவெக அங்க ஒரு கட்சியை அவர் பொருட்படுத்தலையா?
இல்லை, நீங்கள் திருமாவளவன் அண்ணன் தான் சொன்ன, என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, என்னை வந்து பார்த்தீங்கன்னா தாவேக்கால் அப்ரோச் பண்ணாங்க, என்னை வந்து எடப்பாடி அப்ரோச் பண்ணார், நான் எல்லாம் கதவை மூடி வச்சிருக்கிறேன், ஓகேவா, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் திமுக கூட்டணியில் திமுகவை நம்பி நாங்கள் இல்லை அப்படின்னு சொன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா எதை பற்றி சொல்கிறாருங்கன்னா, திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா செமிக்கை ரீதியாக வந்து சுட்டி காட்டுறாரு. இப்போ நான் கதவை மூடி வச்சிருக்கிறேன், நீ ஒழுங்காக எங்களுக்கு மரியாதை கொடுக்கல, எங்களை வந்து நீங்கள் ஒழுங்காக நடத்தலை, வரும் சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு முறையாக வந்து அணுகுமுறை செய்யலைன்னு சொன்னால் கதவை திறந்து விட்டுருவேன்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, கதவை மூடி இருக்கிறேன்ற கதவை திறந்து விட்டுருவேன், நீ நினைச்சிட்டு இருக்காதீங்க தமிழ்நாட்டில் உங்களை நம்பி தான் இருக்கிறோம், திமுகவை நம்பி நாங்கள் இல்லை, என்னை லாரியில் ஏறி பேச வைக்கிற, விடுதலை சிறுத்தையோட கொடி கம்பை கூட நட முடியல, பட்டியலின மக்களுக்கு திமுக துரோகம் செஞ்சிட்டு இருக்கு, நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த எம்பிக்கும் எம்எல்ஏக்கும் பொறுத்து போய்கிட்டு இருக்கிறேன், இதுக்கு மேல என்னாச்சு பண்ணீங்கன்னா நான் கதவை திறந்து விட்டுருவான்பா பாத்துக்கோங்கன்னு சொல்லி யாரை பார்த்து சொல்றாரு தெரியுமா? அவரு திமுகவை பார்த்து பயம் கொடுத்துட்டு இருக்காரு.
இப்போ நீங்க சொன்னீங்க ஆரம்பத்துல திரு விஜய் அவர்கள் சொன்ன ஒரு பேச்சு தான், அதாவது வந்து திமுக வந்து மறைமுக கூட்டணி பாஜக கூட, நேரடியாக அதிமுக கூட கூட்டணி பாஜக அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆர்எஸ்எஸ்ஸினுடைய ஒரு பிரிவு தான் திமுக அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. ஆனால் கடந்த 2024 தேர்தலில் மக்கள் வந்து திமுக, அதாவது இப்போ பாசிச பாஜகவுக்கு எதிராக நின்ன திமுகவை 40 தொகுதியில மக்கள் ஆதரிச்சு வின் பண்ண வச்சாங்க. நீங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திமுக பாஜகவுக்கு எதிராக நிறைய பேச்சுக்களை பேசியிருக்கிறாங்க. குறிப்பா இன்னொன்று வந்து இந்த மதுரையில வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை இன்னும் வந்து எதுவுமே பண்ணலை அப்படின்னா அந்த செங்கலை எல்லாம் பிரச்சாரமா கொண்டு போய் திரு உதயநிதி வந்து பண்ணாரு. அது மட்டும் இல்லாம மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய எந்த திட்டமாக இருந்தாலும், அதாவது மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து தொகுதி மறுசீரமைப்பா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே இந்தியாவினுடைய அனைத்து முதல்வரை விட முதல் முதலாக குரல் கொடுத்து அதை எதிர்ப்பு கொடுத்து அத்துணை முதல்வர்களையும் ஒன்று கூட்டி சென்னையில பெரிய அளவுல ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தையும் நடத்தக்கூடிய ஒரு கட்சியா வந்து திமுக இருக்கும்போது நீங்க இது அதை எப்படி பாசிச பாஜகவுடைய பி டீம்னு சொல்றீங்க?
நான் கேட்குறேன், எய்ம்ஸ் மருத்துவமனை வரலன்னு சொல்லி சொன்னீங்களே, இப்போ எதுக்கு போன வாரம் போய் இன்னொரு மருத்துவமனை கேட்குறீங்க? ஏங்க, ஒன்றுக்கே இங்கே வந்து வழியை காணா, ரெண்டாவது எது கேட்டு வரீங்க நீங்கள்? போன இது இந்த இந்த கூட்டத்தொடருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்துக்கு வந்து 3 வருஷமா நீங்கள் வந்து புறக்கணிச்சிங்க. கல்ஃபில் இருந்தேன் நீங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனான்னு ஒரு காரணம் காமிச்சிங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஒன்றுமே செய்யலை, தமிழ்நாடு என்ற வார்த்தையை கூட சொல்லலை, அதனால நான் போக மாட்டேன். நீங்கள் இப்போ என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன வாரி வாரி கொடுத்துட்டாங்களா? பாலாறு தேனாறு ஓடிட்டு இருக்கா? எதுக்கு போனீங்க? உங்களோட டாஸ்மார்க் ஊழல்ல உங்க மகன் சிக்கிறார், உங்க மகனை சார்ந்தவர்கள் சிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு தமிழ்நாட்டின் அப்பான்னு சொல்லிக்கிட்டு உங்க மகனுக்கு அப்பாவா வேலை செய்ய போனீங்களா?
இல்ல, ஆனா அதே மகன் திரு உதயநிதி தான் சொல்றாரு, மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு தெளிவா சொல்லியிருக்கிறாரு.
தெளிவா சொன்னவர் எதுக்கு போயிட்டு நீங்க நுனி நுனி சேர்ல உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்க? நான் கேட்கறேன், நீங்க வந்து நான் வரமாட்டேன்னு சொல்ல வேண்டானே? நான் கேட்குறேன் சார், நீங்க வந்து பிரதானமா வந்து நீங்க முதலமைச்சர் போயிட்டு வந்துட்டாரு, இந்த எஜுகேஷனல் பணம் வரலன்னு சொல்லி சொன்னீங்க, வந்துருச்சா? என்ன சொல்லிட்டு நீங்க போன நீங்க பிரதானமா நீங்க பேசப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா நீட்டுக்காக பேசுனீங்களா? நீட்டுக்காக. சரி, மோடியை பார்த்து நீங்க வந்து பெரிய திராவிட மாடல் அரசாங்கம் தானே, தைரியமா பேசக்கூடியவர் தானே, சின்னவர் உதயநிதி சொல்ற மாதிரி எங்க நாட்டுக்கு வந்து பொருளாதார கூட்டம் தானே, பொருளாதார வளர்ச்சி தேவைங்க, நீங்க பொருளாதாரத்தை மேம்படுத்துங்க, மதவாதத்தை அடக்கிட்டு பொருளாதாரம் செய்யுங்க, அப்போதாங்க விளங்கும் இந்தியா அப்படின்னு மோடிட்டு சொன்னீங்களா? அந்த தைரியம் இருக்கா? அந்த துணிவு இருக்கா? நான் கேட்குறேன், நீங்க ஆர்எஸ்எஸ் ஓட பி டீம்ங்க, நீங்க ஆர்எஸ்எஸ் ஓட பிரிவால செயல்படுறீங்க.
ஆனா அவரு போய் டெல்லியில இறங்கின உடனே வந்து நேரடியாக அமித்ஷாவையோ இல்லைன்னா வந்து மோடியோ பார்க்காம தன்னுடைய கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய ராகுல் காந்தியையும் சோனியா காந்தியும் தானே பார்த்தாரு. முதல்ல போய் பார்த்து அதுக்கப்புறம் மறுநாள் தான் வந்து ஆயோக்கு அந்த கூட்டத்துக்கே வந்து போறாரு அப்படிங்கும்போது.
மறுநாள் கூட்டம் வச்சு அங்கே மறுநாள் கூப்பிட்டாங்க, போய் பார்த்தாரு. நான் கேட்குறேங்க, நீங்க இவ்வளோ நாள் போவாது கூடுதலா ஒரு வீடியோ போட்டு எந்த முதலமைச்சரும் போவானான்னு சொன்ன முதலமைச்சர், நீங்க எதுக்கு போனீங்க? நீங்க சரிங்க, கடந்த முறை போலாங்க, நாங்க கடந்த முறை நாங்க வந்து பாத்தீங்கன்னா புறக்கணித்தோம், தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் பொருளாதாரத்துக்காக நாங்க புறக்கணித்தோம். அதனால மோடி அரசு எங்களை பார்த்து பயந்து மிரண்டு ஒடுங்கி தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அள்ளி வாரி இறைச்சிருச்சு அப்படின்னு போனீங்கன்னா பரவாயில்ல. ஒண்ணுமே இல்லையே, உள்ளது போச்சு, நல்ல நல்லா இருக்கு தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிதியே கொடுக்காமல இருக்கு. அப்ப நீங்க எதுக்கு போறீங்க? டாஸ்மார்க் ரைடுக்காக போறீங்களா? எங்களுக்கு இடைக்கால உத்தரவு போட்டீங்க சாமி, ஐயோ சாமி, எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முழுமையா எங்களுக்கு நிவாரணம் கொடுங்க, இதுதான், இதுக்காக தானே போறீங்க.
இல்ல, ஆனால் வந்து இப்போ தமிழ்நாடு அரசு மீதோ அல்லது திமுக மீதோ மத்திய அரசு எந்த ஒரு தாக்குதல் தொடுத்தாலும் இடி ரைடா இருக்கட்டும், இல்ல வேற வேற பிரச்சனைகளா இருக்கட்டும், அனைத்தையுமே நீதிமன்றத்தை நாடி அதுல வின் பண்ணியிருக்காங்களே. ஆளுநருடைய அந்த மசோதா நிறுத்தி வைப்பா இருக்கட்டும், மற்ற மற்ற பிரச்சனைகள் கூட நேரடியாகவே உச்ச நீதிமன்றம் சென்று இந்தியாவுக்கு ஒரு முன்மாதிரி ஒரு மாடல் ஆட்சியா திராவிட ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே.
அவங்க சொல்லுவாங்க. நான் கேட்குறேன், நீங்க கவர்னர் நாட்டுக்கு எதுக்கு தாடி, நாட்டுக்கு எதுக்கு கவர்னர்னு கேட்டதான் திராவிட இயக்கம். அப்ப ஏன் கவர்னர்கிட்ட போனீங்க?